வணக்கம், நான் உங்கள் டாக்டர் பாலகுமாரி பேசுகிறேன். இந்த காணொளியில் என்ன சாப்பிடலாம் அப்படின்றத பற்றி கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். உங்கள் பரம்பரையில் உங்கள் வீட்டில் என்ன பழக்கமோ அதையே சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதை இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்டாக பார்ப்போம். நீங்கள் வெஜிடேரியனாக இருந்தாலும் நான் வெஜிடேரியனாக இருந்தாலும் வீகனாக இருந்தாலும் நீங்கள் ஆரோக்கியமாக வாழ முடியும். அது என்ன சாப்பிட்றோம் அப்படின்றத பொறுத்து இருக்குது. இப்போது நான் வந்து இவ்வளோ கிலோ எடுக்கணும், இவ்வளோ கிராம்ஸ் எடுக்கணும், இவ்வளோ கேலரிஸ் எடுக்கணும் அப்படிலாம் சொன்னால் உங்களுக்கு வந்து கொஞ்சம் புரியறது கஷ்டம். அதனால் நான் என்ன சொல்கிறேன், ஒரு பிளேட்டில் நம்ம எப்படி எடுத்துக்கணும் சாப்பாடு அப்படின்றத பார்ப்போம். ஒரு மீடியம் சைஸ் பிளேட் எடுத்துக்கோங்க. அதில் கால் பகுதி மாவுச்சத்து அல்லது கார்போஹைட்ரேட் இருக்கிற உணவு பண்டங்கள், ஒரு கால் பகுதியில் புரோட்டீன் இருக்கிற உணவு பண்டங்கள், ஒரு கால் பகுதியில் காய்கறிகள் இருக்கிற உணவு பண்டங்கள், ஒரு கால் பகுதியில் பழங்கள் இருக்கிற உணவு பண்டங்கள். இந்த மாவுச்சத்து இருக்கிற கால் பகுதியை பற்றி முதல்ல பார்ப்போம். இந்த மாவுச்சத்து எதுலெல்லாம் இருக்கு? எல்லா தானியங்களிலும் இருக்கு. இப்போ என்ன தானியங்கள்? அரிசி, கோதுமை, கம்பு, கேழ்வரகு, ஓட்ஸு, சோளம், இது எல்லாமே மாவுச்சத்து உள்ள பொருட்கள். இதுல மாவுச்சத்து மட்டும் இல்லை, வேற சில விட்டமின்ஸும் இருக்கு, கொஞ்சம் அளவு புரோட்டீனும் இருக்கு. இதுலெல்லாம் பெரிய டிஃபரன்ஸ் கிடையாது. அரிசியை விட கோதுமை ரொம்ப நல்லது அப்படின்னு 3 வேளை கோதுமை சாப்பிடணும், இல்லை கோதுமையை விட ஓட்ஸ் நல்லதுன்னு ஓட்ஸ் சாப்பிட்றது, அதை விட நல்லது பார்லி அப்படின்னு சாப்பிடணுன்றது அவசியம் இல்லை. நீங்க உங்க வீட்டில் என்ன பழகி இருக்கிறீங்களோ அதே சாப்பிடலாம், அதை அளவோட சாப்பிடலாம். அதுல ஒரு சின்ன சின்ன டிஃபரன்ஸ்லாம் இருக்கு. இப்ப நீங்க வந்து அரிசி எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, பச்சரிசியை விட புழுங்கரிசி நல்லது, புழுங்கரிசியை விட சிகப்பரிசி நல்லது, சிகப்பு அரிசியை விட இந்த கருப்பு கவுனி மாதிரி அரிசி நல்லது. இதுக்காக நல்லதுன்னு சொல்லிட்டு கருப்பு கவுனியை நிறைய சாப்பிடலாமா அப்படின்னு கேட்டா கிடையாது. எல்லாமே அளவோட. அடுத்தது இதை எப்படி சாப்பிட்றது? இட்லியா சாப்பிட்றதா, தோசையா சாப்பிட்றதா, சாதமா சாப்பிட்றதா எப்படின்றதுன்னா, எப்பொழுதுமே அவிச்ச பொருள் நல்லது. இதை எப்பொழுதுமே தனியா சாப்பிடக்கூடாது. புரோட்டீன் காய்கறிகளோட சேர்த்து தான் சாப்பிடணும். அதனால நீங்க இட்லி, தோசை, சப்பாத்தி, பொங்கல், உப்புமா எது வேணாலும் சாப்பிடுங்க. எல்லாமே ஒரு புரோட்டீன் காம்பினேஷன் இருக்கணும். காய்கறிகள் கட்டாயம் கூட இருக்கணும். அடுத்தது புரோட்டீன் கால் பகுதி. இந்த புரோட்டீன் வந்து vegetarian protein, non vegetarian protein எடுத்துக்கலாம். வெஜிடேரியன் புரோட்டீன்ல பருப்பு, பயறு வகைகள், நட்ஸ், பன்னீர், சோயா, இதுலெல்லாம் புரோட்டீன் இருக்கு. நான் வெஜிடேரியன் புரோட்டீன் எடுத்துட்டீங்கன்னா ரெட் மீட்டு, ஒயிட் மீட்டு. இந்த வெஜிடேரியன் புரோட்டீன் தான் வேணும்னா நீங்க வந்து கட்டாயம் வெஜிடேரியன் எடுத்துக்கிட்டு ஆரோக்கியமா இருக்கலாம். கட்டாயம் நான் வெஜிடேரியனுக்கு மாறணுன்றது அவசியம் இல்லை. இந்த நான் வெஜிடேரியன் புரோட்டீன் எடுத்துட்டீங்கன்னா இதுல white meat better than red meat. White மீட்டுங்கிறது என்ன? சிக்கன், ஃபிஷ்ஷு, எக்கு, இதெல்லாம் ஒயிட் மீட்டு. ஏன் ஒயிட் மீட்டுன்னு சொல்கிறோம்? பார்க்கறதுக்கு வெள்ளையாக இருக்கும். இப்போ நீங்கள் அதோட அனிமல்ஸை பற்றி யோசிச்சு பாருங்க. கோழி, மீன், இதெல்லாம் என்னைக்காவது ரெஸ்ட் எடுத்து பார்த்துருக்கீங்களா? இல்லை. எப்பொழுதுமே அது வந்து அசைஞ்சுக்கிட்டே இருக்கும், மூமெண்ட்டே இருக்கும், ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல போறது. ஸோ அவங்க உடம்புல இருக்கிற தசையில கொழுப்பு சத்து குறைவாகவும் புரோட்டீன் சத்து நல்லாவும் இருக்கும். ஸோ அதை எடுத்துக்கிறது நல்லது. Red meat, mutton, beef, pork and all the other animals. இப்போ இந்த ஆடு மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி ஒரே இடத்துல இருந்து மென்று சாப்பிடும், இல்லை கொஞ்சம் நடக்கும், ரொம்ப தூரம் ஆல் the டே ஆக்டிவாக இருக்காது. ஸோ அதில் வந்து அந்த ரெட் மீட்ல கொஞ்சம் கொழுப்பு சத்தும் ஜாஸ்தியாக இருக்கும். அதனால குண்டா இருக்கிறவங்க, டயபெட்டிஸ் இருக்கிறவங்க, அதிக கொழுப்பு சத்து உடம்புல கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் ரெட் மீட்டை குறைச்சிக்கிறது நல்லது. ஒயிட் மீட்டை நீங்க தினமுமே எடுத்துக்கலாம். மத்தியான நேரத்தில் ஒரு 100 கிராம்ஸ் ஒயிட் மீட் எடுத்துக்கிறது நல்லது. வெஜிடேரியனுக்கு உங்களுக்கு வந்து சாதத்துக்கு போட்டுக்கிற அளவுக்கு சாம்பார், கூட்டு, சுண்டல், இந்த மாதிரி பருப்பு எப்பொழுதுமே சேர்த்துக்கணும். இப்போ நீங்க ஒரு நாளைக்கு காரக்குழம்பு வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுல பருப்பு இருக்காது. அப்ப என்ன பண்ணணும்? காரக்குழம்புலயே மொச்சக்கொட்டை, மூக்கடலை அதை போட்டு வைங்க, கூடவே கூட்டு வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா துவையல் வச்சுக்கோங்க. துவையல் எந்த விதமான துவையலாக இருந்தாலும் பரவாயில்ல, துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, வேர்க்கடலை. ஸோ இதுலெல்லாம் வந்து உங்களுக்கு புரோட்டீன் இருக்கும். ஸோ நம்ம வந்து வீட்டில் அந்த காம்பினேஷன் சூஸ் பண்ணுறது கொஞ்சம் யோசிச்சு, இது கார்போஹைட்ரேட்டு, இது புரோட்டீன் அப்படின்னு சூஸ் பண்ணணும். இப்போ நீங்கள் சப்பாத்தி சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் சப்பாத்திக்கு தொட்டுக்கிறதுக்கு பன்னீர் சூஸ் பண்ணிக்கோங்க, தால் சூஸ் பண்ணிக்கோங்க, வெஜிடபிள்ஸும் சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ வந்து உங்களுக்கு ஒரே மீல்ல மாவு சத்து, புரோட்டீன் சத்து, காய்கறிகள் கிடைச்சிடும். அடுத்தது காய்கறியை பற்றின கால் பகுதிக்கு வருவோம். இந்த காய்கறிகளை எப்படி சூஸ் பண்றது? இந்த காய்கறிகள்லயே அதிக நார் சத்து இருக்கிற காய்கறிகள், நார் சத்து குறைவா இருக்கிற காய்கறிகள்னு இருக்கு. ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் 2லேருந்து 3 காய்கறிகள் கட்டாயம் இருக்கணும். ஒரு நாளைக்குன்னா இப்போ வந்து ஒவ்வொரு வேளையிலையும் இருக்கணும். இப்போ நீங்க காலையில இட்லி சாப்பிட்டீங்கன்னா கூட அந்த சாம்பார்ல காய் இருக்கணும். இப்போ மத்தியானம் சாப்பாடுன்னா சாம்பார் வைக்கிறீங்கன்னா ஒரு பொரியலாவது இருக்கணும். காரக்குழம்பு வைக்கிறீங்கன்னா கட்டாயம் ஒரு கூட்டு, ஒரு துவையல் இருக்கணும். அந்த மாதிரி காம்பினேஷனை யோசிச்சு யோசிச்சு நம்ம ரெடி பண்ணணும். இப்போ நைட்டுக்கு வந்து இட்லி சாப்பிட்டீங்கன்னாலும் சாம்பார், சப்பாத்தி சாப்பிட்டீங்கன்னா தால், கூட ஒரு காய்கறி. இந்த காய்கறியை வந்து நைட்ல எப்படி நான் சாப்பிட்றது, எனக்கு வந்து பொரியல்லாம் பண்ண முடியாது, சாலடா சாப்பிடுங்க. ஸோ ஒருவேளை சாலட் காய்கறிகளை சாப்பிட்டீங்கன்னா நல்லது. ஸோ இந்த நார் சத்து அதிகம் இருக்கிற காய்கறிகள்லாம் என்ன? எந்த காய்கறிகள் எல்லாம் நிறைய வேக வச்சு கூட உங்களால மாவு மாறி மசிக்க முடியாதோ அதுலெல்லாம் அதிக நார் சத்து இருக்கு. இப்போ யோசிச்சு பாருங்க, பீன்ஸு, அவரைக்காய், கொத்தவரங்காய் இதெல்லாம் நீங்கள் ஒரு மணி நேரம் வேக வச்சு குக்கரில் வேக வச்சிங்கன்னா கூட அதை உங்களால் ஸ்மாஷ் பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி காய்கறிகளில் நார் சத்து ஜாஸ்தி இருக்கு. இந்த நார் சத்து இருக்கிற காய்கறிகள் கட்டாயம் ஒரு நாளைக்கு ஒன்றாவது இருக்கணும். அடுத்தது நான் சொன்னது வேக வச்சு ஸ்மாஷ் பண்ணக்கூடியது. இப்போ பீட்ரூட்டு, கேரட்டு, பொட்டேட்டோ இதெல்லாம் எடுத்துட்டீங்கன்னா வேக வச்சு ஈஸியாக ஸ்மாஷ் பண்ணிடலாம். இந்த ஸ்மாஷ் பண்ணுற காய்கறிகளில் கொஞ்சம் கார்போஹைட்ரேட் கூட இருக்கும். ஸோ இந்த நார் சத்து குறைவாக இருக்கிற காய்கறிகளை ஆக்சுவலாக சாலடாக சாப்பிட்றது நல்லது. அப்படி இல்லைன்னா பொரியலாக சாப்பிட்றது நல்லது. இதை வந்து வறுத்து அல்வா பண்ணிலாம் சாப்பிடக்கூடாது. ஸோ ஒரு நாளைக்கு ஒரு நார் சத்து இருக்கிற காய்கறி, கொஞ்சம் நார் சத்து குறைவா இருக்கிற காய்கறி. கேரட் பீட்ரூட்லேயும் நார் சத்து இருக்கு, குறைவா இருக்கும். சரியா? கீரைகள் வந்து ஆல்மோஸ்ட் கார்போஹைட்ரேட் அதில் இருக்கவே இருக்காது. ஆனால் எல்லா வைட்டமின்ஸ் மினரல்ஸ் இருக்கும் அதில். வைட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் என்ன? வைட்டமின் ஏ, பி, சி அதெல்லாம் வைட்டமின். மினரல்ஸ் என்ன? இரும்பு சத்து, கால்சியம் சத்து, மெக்னீசியம் சத்து, பொட்டாசியம் சத்து, இதெல்லாம் வந்து கீரையில் இருக்கும். ஸோ கீரை வாரத்தில் ஒரு 2 நாள் 3 நாளாவது எடுத்துக்கிறது நல்லது. அந்த கீரையை நீங்கள் எப்படி வேணாலும் சாப்பிடுங்க. நீங்கள் வந்து கூட்டாக செய்து சாப்பிடுங்க, பருப்பு போட்டு கடைஞ்சி சாப்பிடுங்க, இல்லை புளி போட்டு கடைஞ்சி சாப்பிடுங்க, இல்லை பொரியல் செய்து சாப்பிடுங்க. ஏதாவது ஒரு கீரை கட்டாயம் இருக்கணும். அதே மாதிரி இந்த காய்கறிகளை சூஸ் பண்ணும்போது கலர்ஃபுல்லாக சூஸ் பண்ணுறது நல்லது. ஒரு ஆரஞ்சு கலர், ஒரு ரெட் கலர், ஒரு கிரீன் கலர். ஏன்னு சொன்னால் ஒவ்வொரு கலர் காய்கறிலையும் ஒவ்வொரு விட்டமின் வித்தியாசப்படும். இப்போ கேரட்டுன்னு எடுத்துட்டிங்கன்னா விட்டமின் ஏ நிறைய இருக்கும். கீரை எடுத்துக்கிட்டிங்கன்னா பி காம்ப்ளெக்ஸ் நிறைய இருக்கும். பீட்ரூட் எடுத்துக்கிட்டிங்கன்னா அயன் சத்து நிறைய இருக்கும். கத்திரிக்காய் எடுத்துட்டிங்கன்னா அயன் சத்து நிறைய இருக்கும். ஸோ அதனால் அந்த காய்கறிகளை சூஸ் பண்ணும்போது ரெண்டு விஷயங்கள் முக்கியமாக ஞாபகம் வச்சுக்கணும். ஒன்று, நார் சத்து ஜாஸ்தி இருக்கிற காய்கறி ஒன்று, நார் சத்து குறைவாக இருக்கிற காய்கறி ஒன்று. அதே மாதிரி கலர்ஃபுல்லாக இருக்கணும். அடுத்தது பழங்கள் இருக்கிற கால் பகுதிக்கு வருவோம். இந்த பழங்கள்லையும் ரெண்டு வகை இருக்கு. ஒன்று வந்து நார் சத்து அதிகமான பழங்கள், நார் சத்து குறைவா இருக்கிற பழங்கள். இப்போ நார் சத்து அதிகமாக இருக்கிற பழங்கள் என்னெல்லாம்? ஆப்பிள், ஆரஞ்சு, சாத்துக்குடி, இதெல்லாமும் மாவு மாதிரி இருக்காது இல்லையா? ஸோ இதெல்லாம் நார் சத்து அதிகம் இருக்கிற பழங்கள். வாழைப்பழம், மாம்பழம், பலாப்பழம், சப்போட்டா, இதெல்லாம் வந்து நார் சத்து கம்மியா இருக்கிற பழங்கள். இந்த நார் சத்து கம்மியா இருக்கிற பழங்கள் ஈஸியா ஜீர்ணிச்சிடும், நம்ம உடம்புல சுகர் ஜாஸ்தியாகும். அதிக எடை இருக்கிறவர்கள் நார் சத்து குறைவா இருக்கிற பழங்களையும் காய்கறிகளையும் குறைச்சிக்கிறது நல்லது. நீங்க சாப்பிடவே கூடாது, சாப்பிட்டா டேஞ்சர் அப்படி கிடையாது, குறைவா எடுத்துக்கிறது நல்லது. இந்த பழங்களை முக்கியமா சாப்பாட்டோட சேர்த்து எடுக்காம ஒரு சாப்பாட்டுக்கும் இன்னொரு சாப்பாட்டுக்கும் இருக்கிற இடைவெளியில எடுத்துட்டீங்கன்னா அடுத்த நாள் மோஷன் போகும்போது உங்களுக்கு அந்த மோஷன் இருகலா இல்லாம அந்த ஃபைபர் வந்து லேயர்டா வரும், உங்களுக்கு கான்ஸ்டிபேஷன் வராது. இப்போ காலையில காஃபிக்கும் காலை டிஃபனுக்கும் நடுவில் ஒரு பழம் சாப்பிடுங்க. காலை டிஃபனுக்கும் மத்தியான சாப்பாட்டுக்கும் நடுவில் ஒரு பழம் சாப்பிடுங்க. மத்தியான சாப்பாட்டுக்கும் நைட்டு சாப்பாட்டுக்கும் நடுவில் ஒரு பழம் சாப்பிடுங்க. இந்த ஒரு பழம்ங்கிறது வந்து சைஸை பொறுத்து முழுசா சாப்பிட்றீங்களா பாதியா சாப்பிட்றீங்களா அப்படின்றது நீங்க சூஸ் பண்ணிக்கணும். இந்த பழங்களையும் வெரைட்டியா சாப்பிட்றது நல்லது. இது வந்து நம்ம ஊர்ல கிடைக்காம ஏதோ ஒரு காஸ்ட்லியான பழத்தெல்லாம் வாங்கி சாப்பிட தேவையே இல்லை. நம்ம ஊர்ல அந்த சீசன்ல என்ன மலிவா கிடைக்குதோ அதை வாங்கி சாப்பிட்டா போதும். ஸோ அதனால பிளேட்டை அழகா வடிவமைச்சுக்கோங்க. இது வந்து பெரிய அளவுல நீங்க காசு செலவு பண்ணணுன்றது அவசியம் இல்லை. இப்போ என்னைக்கோ ஒரு நாளைக்கு உங்களுக்கு ஜங்க் ஃபுட் சாப்பிடணும்னு தோணுதா, போய் சாப்பிடுங்க. குறைவா சாப்பிடுங்க, மெதுவா மென்னு சாப்பிடுங்க. அது ஒரு வாரத்துக்கு அந்த உணவை திருப்பி தேடாத மாதிரி அனுபவிச்சு ருசிச்சு சாப்பிட்டுட்டு அதை பத்தி மறந்துடுங்க.
ரொம்ப எக்ஸ்ட்ரா சாப்பிட்றது ஒரு நாளைக்கு ஆயிடுச்சுன்னு சொன்னால் அடுத்த நாள் கொஞ்சம் ஆக்டிவிட்டியை ஜாஸ்தி பண்ணுங்க, காம்பன்சேட் ஆகிடும். ஸோ எல்லாத்துக்குமே நம்ம ஒரு மருந்து மாத்திரை மூலம் தீர்வு காணணும்னு நினைக்கக்கூடாது. நம்மளோட ஆரோக்கியம் நம்மளோட பொறுப்பு. இப்போ கர்ப்பமாக இருக்கிற தாய்மார்களுக்கு அவங்களோட உடல் ஆரோக்கியம் மட்டும் இல்லை, அடுத்த சந்ததியினரின் ஆரோக்கியமும் உங்கள் கையில தான் இருக்குது. அதனால பொறுப்புணர்ச்சியோட சாப்பிடுங்க. இது கொஞ்சம் குறைவா சாப்பிடுங்கன்னா நீங்கள் ஏதோ ஒரு தியாகம் பண்ணுற மாதிரி நினச்சிக்கிட்டு சாப்பிடாதீங்க. இது உங்கள் ஆரோக்கியத்துக்காக நீங்கள் எடுக்கிற முயற்சி. இது தியாகம் கிடையாது, சாக்ரிஃபைஸ் கிடையாது. உங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டியை நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணுறீங்க. ஸோ அதனால் கர்ப்ப காலத்தில் ஆரோக்கியமானதை அளவோடு சாப்பிட்டு நல்ல ஆரோக்கியமான அடுத்த சந்ததியினரை உருவாக்குங்கள். டாக்டர் பால், டாக்டர் அருண், அப்புறம் ஒரு ஃபுட் சயின்டிஸ்ட் அசோக், இவங்கெல்லாம் இந்த சாப்பாடை பற்றி ரொம்ப அருமையான வீடியோஸ் போட்டிருக்காங்க. அது கர்ப்பமாக இருக்கிறவங்களுக்கும் பொருந்தும். அந்த வீடியோஸை பாருங்க. அவங்கெல்லாம் ஒவ்வொரு சின்ன உணவையும் எடுத்துக்கிட்டு நிறைய டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதெல்லாம் பாருங்க, உங்களுக்கு மிக உபயோகமான தகவல்கள் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. மீண்டும் இன்னொரு காணொளியில் சந்திப்போம்.